சார் சொன்னார் படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு எந்த படம் வெளி வரலன்னு சொன்னார் ஜனநாயகன் அதாவது வந்தாயின்னு நீ வராட்டி என்ன அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிக்கையாங்க இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கையில் ஒரு குடும்பம்

அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாதம் இருபது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சினிமா இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர்ஸ் எத்தனை பேர் அந்த ஆள் எத்தனாயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த இதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டு மொத்தமாக அந்த பாட்டு ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த தான் சொன்னேன் ஏன்னா இவர் பா தான் பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால் இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம ப்ரெஸ் எல்லாமே இருக்கும் அதனால் அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பன்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறதே வரணும் சார் டேரக்ட் சார் மன்சூர் சார் இருக்குது படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுகிறாரு ஓகே ஓகே சார் படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக அதனால இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்லை சார் அவர் அது சாப்பிடும்போது அழகாக இருக்கார் ஏன்னா அவர் நம்ம நிறைய இப்போ பெரிய டேரக்டர் லோகேஷ் கடற்கராஜ் சார்லாம் சொல்லுவாங்க அவர்

நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்தா படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார் இந்த படத்தை உள்ளியா சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயிடுச்சு காஷ்மீர் போயிடுச்சு இப்போ இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன மயிருக்கு எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு இவ என்ன தப்பு பண்ணான் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கிறவன் நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் ஒரு மயில வேணாண்டா மொக்காட்ட குடுறா கையில் இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க உண்மையானவர் வாங்க நாலு பத்திரிக்கை வாங்க நாலு சொசைட்டியில அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரர் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு லிரிக்ஸ் ரைட்டர் இப்படி ஒரு இருபது பேர் டீம் வைங்க

கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்போ இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது அது வேறு காலகட்டம் நான் சமாளிச்சுட்டேன் வெளியே வந்துட்டேன் வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு ஒரே ஒரு ஷார்ட் அதில் இருந்துச்சு இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன் எது இந்தியா விற்பனை போட்டிருந்தேன் நான் ஒரு காயிலாங்கடை வியாபாரி அதில் அதில் மேப்பு உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை கீழே போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்குனாருன்னா தூக்க முடியாதுன்னு இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே விந்துட்டு மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் விந்துட்டாங்க சரி சார் நம்ம சும்மா சரி சார் படம் வந்துருச்சு முந்தான பாருங்க அறுநூறு கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய எவ்வளவு பெரிய கிலோமீட்டர் எவ்வளவு பெரிய ரோடு என்னாச்சு தூக்கி அதான் அப்படியே கொடுத்துட்டேன் எழுபது பர்சண்ட் இருந்தால் உனக்கு இந்த அம்பானிக்கு என்னடா நானாடா இது விற்று திங்க நாங்க எல்லாம் கேளுங்கய்யா ஏ இல்லைதா ஆ ஏன் ஒன்னு புரிஞ்சுக்கிங்க ஆ காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் இருக்கும் அது அவர்கிட்ட தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் குடும்பஸ்தனா இப்போ எப்போ தேவையோ அப்போ குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அதை பதிவு பண்ணியிருக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எத் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் நடத்த வேணாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு அப்டே சினிமா தானே தூக்கி போட்டலாம் அது வேற விஷயம் ஆடியோ லன்சா எடுத்துட்டு இருப்பாரு சார் அவரு ஆடியோ லன்சா எடுத்துக்க வரான் அப்புறம் என்ன ஆடியோ இல்ல ஆடியோ லான்ச் ஆமாங்க அதான் மலேசியாவுல தான் மாலிக் பாய் பின்னிட்டானு அவருமே மாலி மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்துன்னு இல்லாத அளவுக்கு பண்ணிருக்காரு அவர்தான் ஏழையா சார் நீங்க குரல் பொறுத்துனு இருக்கிறீங்க தமிழ்நாட்டுல இந்த பரவாயில்ல சொல்லேன்

தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும் சரியான ஒரு பாடி இருக்கணும் இராணுவ மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள் ஏன்னா அவங்க தான் கடவுள்கள் அவங்க தான் முதலாளிகள் அதனால சகோதரர் கேட்டார் நண்பர் பழைய நண்பர்னா அவர் நான் அவருக்கு காலத்து வாங்கறதுக்கெல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும்

அதுக்கு இங்கே இருந்து கொடுக்குறே குப்பன் பாட்டன் காசு வா கொடுக்குறே ஐயாயிரருபா கொடுக்குறீங்க ஒட்டுக்கு குப்பேன் தாத்தா பாட்டன் காசு வா கொடுக்குற இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான் சம்பாதிச்சு போட்டும் வாங்க வாங்க விசி ஆ கூட கேட்கக்கூடாது இவர் என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன் நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அதுவும் கொஞ்சம் அரசியலில் ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அது வேறு விஷயம்